ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அவரியும் மருதாணியும் ஒரே டைமில் வந்து போட்டால் முடி வந்து கருப்பாகுமாக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தேடில் ஒரே டைம் வந்து போட்டிங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒன் டைம் வந்து இது போட்டாலே போதும். எந்த ஹேர் டையும் நீங்கள் தேவையில்லை, யூஸ் பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு முடி வந்து கலர் வந்து நிற்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டையும் கொடுத்துருக்கு. இல்லை இன்றைக்கி செம்மையாக வந்து இன்றைக்கி மருதாணி அவரியை எப்படி பயன்படுத்தி முடியை வந்து கருப்பாக்குறோம் அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100% நிரந்தரமாகவே 2 மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகவே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இயற்கையான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து அக்கா மாதக்கணக்கில் எங்களுக்கு வந்து முடி கருப்பாகவே இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு இயற்கையான hair dye வந்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க. இதை விட பெஸ்ட்டான hair dye வந்து எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது. இப்போ வாங்க நம்ம என்னென்ன பொருளெல்லாம் வச்சு எப்படியெல்லாம் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒத்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அதோட இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் செம்பருத்தி இலை. அதை வந்து இது மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு அலசிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான மருதாணி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு டைமே வந்து யூஸ் பண்ணலாம், நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தடவை போட்டிங்கன்னா போதும், மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லாவே கருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வர்றப்போ நிரந்தரமாக வந்து நம்ம முடி வந்து கருப்பாகும். இது வந்து மருதாணியை இலைகளை மட்டுமே நல்லா குச்சி இல்லாமல் பறிச்சுக்கோங்க. இப்போது ரெண்டையும் நல்லா தண்ணியில் அலசியாச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மருதாணியை அலசி அப்படியே உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு, எனக்கு முடி வந்து நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுறதுனால நான் 2 கைப்பிடி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு 10-15 செம்பருத்தி இலையை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது செம்பருத்தி இலையை நல்லா வந்து இந்த மாதிரி பிச்சுக்கோங்க. குட்டி பீஸாக போட்டிங்க பிச்சு சீக்கிரமாக வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லா அரைப்பட்டுரும். ஆனால் கண்டிப்பாக நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும். இதை நம்ம வந்து ஃபில்ட்ரெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. அதனால் ஆரம்பத்துலேயே நல்லா வந்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருங்க. எந்த அளவுக்கு உங்களால் வலுவலுன்னு அரைக்க முடியுமோ நைஸாக அரைச்சிருங்க. இது கூட நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இந்த கிராம்பு இருக்கும் இல்லைங்களா, இது வந்து ஒரு 4 கிராம்பு வரைக்கும் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க.
இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போது ஒரு இரும்பு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அரைச்சதை இந்த மாதிரி இரும்பு கடாயில் வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இரும்பு பாத்திரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரத்தில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டியதில்லை. லைட்டாக ஒரு ஸ்பூன் விட்டு கலந்து இதில் எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக ஊற்றிக்கோங்க. இதே நம்மளுக்கு போதுமானது. இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து சேர்த்த வேண்டாம். இதில் இப்போது ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது இதில் வந்து அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது அவரி இலை பவுடர். அவரி இலை உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 4 டீஸ்பூன் வந்து அவரி இலை எடுத்துக்க போகிறேன். அவரி இலையை பொடியை நீங்கள் இந்த மெத்தேடில் வந்து கலந்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நான் வந்து முடி எல்லாம் ஃபுல்லாக லாங் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுனால இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அவரி இலை, சப்போஸ் மருதாணி எங்களுக்கு கிடைக்கலக்கா அப்படின்னா 2 ஸ்பூன் மருதாணி இலை எடுத்திங்கன்னா பொடி எடுத்தீங்க அப்படின்னா 4 ஸ்பூன் வந்து அவரி இலை பொடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி செம்பருத்தியை நல்லா அரைச்சி கலந்துக்கோங்க. இப்போ அப்படி கலந்து நீங்கள் போடுறப்போ கரெக்டாக மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். செம்பருத்தி இப்போ இலை வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்த மாதிரியே மருதாணியும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்தீங்க அப்படின்னா ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த தண்ணியே வந்து நம்மளுக்கு போதுமானது. எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி நீங்கள் சேர்த்த தேவையில்லை. இது நீங்கள் எத்தனை வயசு இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் கெமிக்கல் hair dye போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த ஹேர் டையை மாதத்தில் ஒரு நாள் மட்டும் நீங்கள் இதை போடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். வெறும் செம்பருத்தி இலையை பண்ணாமல் இந்த மாதிரி டையில் வந்து சேர்த்து நீங்கள் செம்பருத்தி இலையும் மருதாணி ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி பண்ணுறப்போ முடி நல்லா வளரும். கரு கரு கருன்னு முடி உதிர்வு நின்றும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு குளிர்ச்சி, முடி வந்து வெள்ளை முடி அப்படியே வந்து கருப்பாக்கி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்தாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம்.
லெமன் ஜூஸ் வந்து இளநரையை வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். தேங்காய்யோட லெமன் ஜூஸை வாரத்தில் ஒரு நாள் மிக்ஸ் பண்ணி தலையில் இளநரையை இருக்கிற பக்கமெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு 1 மணி நேரம் ஊற விட்டு குளிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு. ஒரே வாரத்தில் இளநரையெல்லாம் கருப்பாயிரும். எலுமிச்சம்பழத்துக்கும் தேங்காய்க்கு அவ்வளோ ஒரு சத்து. வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதுவும் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேங்க, செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண வேண்டாம். கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் மூடி வச்சுருங்க. சப்போஸ் இல்லைன்னா 1 மணி நேரமாவது மூடி வைங்க. அப்போ தான் அந்த அவரி இலையும் மருதாணி இந்த செம்பருத்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு கலர் ஷேடு வந்து நல்லா மாறி வரும். அப்போ வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ இதே அளவுக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி டைட்டாக ஒரு மூடி போட்டுருங்க. இப்படியே வந்து காற்று போகாமல் இந்த மாதிரி டைட்டாக போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து 2 மணி நேரம் கரெக்டாக 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கலர் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு நம்ம அப்ளை பண்ணலாம். செம்மையாக மாறி இருக்குது பாருங்கள். நீங்கள் அதிகமாக ஓவர் நைட்டெல்லாம் வேண்டியதில்லை. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ரெண்டும் ஒரே சமயத்தில் போடுற மாதிரி சொல்லுங்கக்கா அப்படின்ட்டு. அவரையும் மருதாணியும் இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பயன்படுத்துகிறப்போ உடனே முடியும் கருமையாகும். மாதத்தில் ஒன் டைம் வந்து இது போட்டாலே போதும். இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து தலையில் அப்ளை பண்ணலாம். நம்ம எந்த அளவுக்கு க்ரீனாக வந்து நம்ம இதை ரெடி பண்ணணும், இப்போ எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இது வந்து இரும்பு கடாயில் வச்சிங்கன்னா மட்டும் இந்த கலர் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு இப்படி மாறும். நார்மல் பாத்திரத்தில் மூடி வச்சிங்க அப்படின்னா கலர் ஒரு அளவுக்கு தான் மாறும். அதனால் நம்ம கலர் முக்கியம் இல்லைங்க, தலையில் போட்டால் நல்லா கருப்பாகுமா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் இதை கலந்து வைக்கிறோம். நீங்கள் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராக வந்து முடி கருப்பாயிரும். இப்போ இதை நல்லா மிக்சிங் பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு இப்போ அப்படியே வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். பாருங்கள், நல்லா அந்த கெட்டியாக இருக்குது பார்த்திங்களா? நைஸாக அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு தான் வரும் நம்மளுக்கு. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நம்ம ஒட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். தலையில் அப்ளை பண்ணுறப்ப தலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் பசை சுத்தமாக இருக்கக்கூடாது. ஆயில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அலசுறப்போ ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம இதை கலந்து வச்சுருக்கிற இந்த லெமன் ஜூஸெல்லாம் நம்ம போட்டுருக்கிறதுனால உங்களுக்கு அவரி இலை போட்டோன்னா ட்ரையாலாம் அப்படியெல்லாம் தெரியாது. இந்த மெத்தடில் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா முடி வளர்ச்சியும் ரொம்ப சூப்பராக வந்து வளரும். செம்பருத்தி இலையும் நம்ம சேர்த்துருக்கறனால முடி வந்து நல்லா ஒரு 2 வாரத்துலேயே உங்களுக்கு உதிரி வெள்ளம் கட்டுப்படுத்தி நல்லா கரு கரு கருன்னு வேர்க்கால் நல்லா நுனிமுடி வரைக்கும் நல்லா சூப்பராக வளரும். இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். நார்மலாக இதில் நீங்கள் ப்ரெஷ்ஷில் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் பண்ணிவிட்டு கையில் கண்டிப்பாக கரை வந்து பிடிக்க தான் செய்யும். தலையில் நல்லா இந்த மாதிரி பாருங்கள், ஃபஸ்ட் நாளே குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நல்லா சிக்கு எடுத்துருங்க.
ப்ரெஷ் இருந்துச்சுன்னா ப்ரெஷ்ஷில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கையிலேயே நீங்கள் அடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கையில் தான் பண்ண போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம நல்லா க்ரீனாக இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு நல்லா கரு கரு கருன்னு கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். முடி வந்து நல்லா பிரித்து விட்டுக்கோங்க. மருதாணியும் இந்த அவரி இலையும் இப்போ இந்த மெத்தேடில் நீங்கள் பயன்படுத்துகிறப்ப ரிசல்ட் மட்டும் இல்லைங்க, நீங்கள் தொடர்ந்து வேறு எந்த ஹேர் டையுமே நீங்கள் போட வேண்டியதில்லை. இதே வந்து உங்களுக்கு மாதத்தில் ஒரு டைம் வந்து கரெக்டாக பண்ணினீங்க அப்படின்னா முடி கண்டிப்பாக எல்லாம் நல்லா கருப்பாக மாறிடும். இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா வந்து வலியிறது, முகத்துலலாம் வலிகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதனால் கரெக்டான இதில் கெட்டி பதமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா பக்கமும் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா பக்கமே நான் வந்து முடி வந்து வெள்ளை முடி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் முன்னாடியே இப்போ தான் எனக்கு வெள்ளை முடி ஒன்று ஒன்றா ஆரம்பிக்குது அப்படின்னு ஸ்டேஜில் இருந்தாலும் ஓகே தாங்க. இதை வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே நரைமுடி வந்து கருப்பாக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நரைமுடியே வந்து வராது. வர்றதை உடனே வந்து தடுக்கிறதுக்கு ரொம்ப இந்த மாதிரி வந்து சொட்டை இல்லாமல் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வைக்கணும். கண்டிப்பாக 2 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் ஷாம்பு சோப்பு எதுவும் போடாமல் நார்மல் தண்ணியில் நல்லா அலசிடுங்க. அலசிட்டு நல்லா துவட்டிட்டு ஒரு 2 மணி நேரம் கரைஞ்சி உங்கள் முடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கருமையாக மாறி இருக்கும். ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்து நிறைய வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு லைட்டாக கலர் நல்லாவே மாறி சூப்பராக வந்து தெரியும். ரெண்டாவது ட்ரிப்பு போடுறப்ப சுத்தமாகவே கருப்பாயிரும். ஃபஸ்ட்டு ட்ரிப்பே வந்து ரிசல்ட் நல்லாவே இருக்கும். இப்போ தான் 1 2 முடி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு போட்ட செகண்ட்லேயே நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து இயற்கையாக நான் 100% வந்து நம்பி ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நான் குளிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி போட்டுட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.